பட்டிமன்றம் இனிமே பட்டிமன்றம் போறதா இல்ல, வீட்டு வாசல்ல செக்யூரிட்டியா உட்கார போறேன்.
சரி, அந்த காலத்து மனுஷனா இருப்பார் போல.
ம், சொல்லுங்க.
இப்ப சொல்றேன் பாருங்க, ஊரே கை கொட்டி சிரிக்கும் பாக்குறீங்களா?
கை கொட்டி சிரிக்குவாங்களா? என் குடும்பத்தை காலி முஞ்சாவா?
சந்தோஷமா சிரிப்பாங்கங்க, கை தட்டி சந்தோஷமா சிரிப்பாங்க பாக்குறீங்களா?
சரி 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 சரி, தட்டுவாங்களா பாக்க?
உங்களுக்கு 3 புள்ள, உங்க மனைவிக்கு 4 புள்ள. ஏன் தெரியுமா சொன்னேன்?
ஏன்
ஒவ்வொரு மனைவியின் மடியில் தவழ்ந்த முதல் குழந்தையே கணவன் தான். அதனாலதான் அப்படி சொன்னேன். கை தட்டுங்க. என்ன சொன்னீங்க? உறவு நல்லா இல்ல. நாங்கள் பண்பாட்டை காத்தோம்.
பொண்டாட்டி மடியில
எஸ்,
பொன்பாட்டை காத்தாங்க. ம், பொண்டாட்டி மடியில வந்து முதல் குழந்தை தானே, நான் அவளுக்கு முதல் குழந்தை தானே.
நீங்க தான். ஆமா,
போன வாரம் போய் மடியில உட்காரேன், தள்ளி விடுறாம்மா. ம், சொல்லி விடுமா கொஞ்சம். ம், சரி சரி சரி.
கேட்டிருக்கோம் நடுவர்களே, சொல்லல.
ஆ, பேசுங்க.
நாங்கள் பண்பாட்டை காத்தோம், கலாச்சாரத்தை காத்தோம்.
ம்,
இவங்க எதையாவது காத்தாங்களா?
நாங்க
எங்க பாட்டி, பாட்டி பேர் என்ன? தில்லையம்மாள் பாட்டி.
ஏய், உனக்கு விஷயம் தெரியாது, அவங்க புருஷன் பேர் பாலுன்னு அந்த அம்மா சொல்ல மாட்டாங்க.
பருப்பு அவ்வளவு பண்பாட்டை காத்திருக்கு எங்க அக்கா.
ம்
கலாச்சாரத்தை அப்படி பேணி பாதுகாத்திருக்கு.
ம்.
எங்க பாட்டி பருப்பு கடைய சொல்லி கொடுத்தாங்க, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு சிரிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அங்க ஒய்யால நீங்க கொடுக்குற 5000 ரூபாய் பேமெண்ட்டை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து சிரிச்சுக்கிட்டே போறேன் நீ ஊருக்கு மயிலாடுதுறைக்கு.
வாய்ப்பு இல்லை ராஜா.
என்ன ஆல்ரெடி உங்க பேமெண்டே போயிடுச்சு தெரியுமில, வாங்கிட்டு போயிட்டாரு எங்க ஆள்.
ஆமா இல்ல, அப்ப உன் பேமெண்ட்டை பிரிச்சு கொடு.
என்ன ஆமா இல்ல,
ம்
என்ன பண்ணீங்க அந்த காலத்துல?
ம்.
எங்க பொண்டாட்டி ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சா அதை புகழ தெரிஞ்சுதா?
இல்லம்மா,
நல்லா நல்லா தின்னுபிட்டு சட்டி சட்டியா சோறு தின்னீங்க. 7 மணி ஆனா தூங்க வேண்டியது. ஊர்ல இருக்கிற மாமரம், தேங்காய் மரம், தென்னை மரம் எல்லாத்துலயும் போய் நல்லா திருடி திங்க வேண்டியது.
அப்படிலாம் பேசாத லலிதா.
என்ன?
சும்மா நீ அந்த காலத்துலலாம் குறை சொல்லாத. இந்த 2 வருஷம் கொரோனா வந்துச்சுல்ல, ஊரே லாக்டவுன்ல, யாருக்கும் வியாபாரம் இல்லைல்ல, தொழில் இல்லைல்ல, வேலை வெட்டி இல்லை, ஷூட்டிங் இல்லை, எதுவுமே கிடையாதுல்ல.
ஆமா, எஸ், இல்ல, ஆமா,
நான் வீட்டுல இருந்தேன்.
ஆமாங்க, சரி,
என் பொண்டாட்டி கிட்ட ஆசைப்பட்டு சாம்பார் வைக்க சொன்னேன்.
ஓகே,
மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வையின்னேன்.
சூப்பரு,
அவளும் வைக்கிறேன்னு போனா ஒரு அரை மணி நேரத்துல கோமிய தண்ணி மாதிரி கொண்டாந்து மஞ்சளா என்னமோ ஊத்துனான்.
சரி
எடுத்து வாயில வைக்கிற உப்பு இல்லை, ஒரு உரப்பு இல்லை, டேஸ்ட் இல்லை.
சரி,
கோவம் வருமா வராத மனுஷனுக்கு? ஏய் என்னடி சாம்பார் இது, ஒரு உப்பு இல்லை, ஒரு உரப்பு இல்லைன்னு எந்திரிச்சு நின்றுட்டான். லாக்டவுன் தான் வீட்டுல இருக்கிறேன் நான்.
ம் ம்
சாம்பார்ல உப்பு இல்லையான்னு கேட்டான். ஆமா. டேஸ்ட் இல்லையான்னு கேட்டான். ஆமான்னு போய் அழுதுகிட்டு போன் பேசிட்டு இருந்தான்.
சரி,
அவங்க அம்மா கிட்ட தான் போன் பேசுறான்னு நினைச்சா 5 நிமிஷத்துல வீட்டு வாசல்ல ஆம்புலன்ஸ் வந்து நிக்குது.
ம் ம்
என்னை விட தண்டியா 4 பேர் இறங்குனான். யாரா இங்க அரக்கோணம் தினேசன் கேட்டான். நான் தான். சாம்பார்ல உப்பு இல்லை நியாமே. ஆமா. டேஸ்டே தெரியல நியாமே. ஆமா. உனக்கு கொரோனா, யாரா வண்டியில ஏற்றி போட்டாங்க சார்.
Very good.
தூக்கின்னு போய் 45 ஊசி குத்தி விட்டானுங்க.
உங்க மனைவி மாதிரி கொடுமைக்காரி நான் கிடையாது.
நீ அதை விட கொடுமைக்காரி.
ஹலோ, இங்க பாருங்க, தயவு செஞ்சு புருஷன் இந்த மாதிரி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு இருந்தா, இதுல இது இல்ல அது அதுல இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரொம்ப எல்லாம் பண்ணாதீங்க.
அப்படி சொல்ல மாட்டேன்.
சிம்பிள். என் வீட்டுக்காரெல்லாம் கூட சொன்னாரு, என்ன சமைச்சு வச்சிருக்கோம், உன் முகம் கட்ட மாதிரியே இருக்கு, நல்லாவே இல்லை.
அவ்வளவு கேவலமா இருக்குது சமையல.
எஸ், அவ்வளவு கேவலமா இருந்துச்சுன்னாரு. சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணேன்.
என்ன பண்ணீங்க?
சாப்பிட்டது இப்ப செரிக்கணும் தானே, வெயிட் பண்ணுங்க மாமான்னு ஒரு கிளாஸ் பால்ல கொஞ்சோண்டு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கொடுத்தேன்.
ஆமா.
4 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
சாப்பிட்டது சிரிக்கலன்னா பால்ல ப்ளீச்சிங் பவுடர் போடலாமா?
போட்டு கொடுத்தேன்.
ம், இருக்கான்.
பேசுவே நீ
நீயாவது புருஷன் பேரை பாலுன்னு சொல்ல மாட்ட. சொன்னா பாரு, ஆஸ்பத்திரியில இருக்கான். ம், சரி சரி, தப்பு இல்ல.
ஏன் இப்ப என்ன தப்பு? எங்க எல்லாமே ஈக்குவல் ஈக்குவலுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சத்தியமா நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கா காலையில எந்திரிச்ச உடனே 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் காய் கட் பண்ணுவேன்.
வெரி குட்மா.
என் வீட்டுக்காரர் 10 நிமிஷத்துல சாம்பார் வச்சிடுறாருங்க ஈஸியா.
ஈக்குவல்.
ஈக்குவலுங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வாரம் நம்ம போடுற எல்லா துணியும் கொண்டு போய் ஊற வைப்பேன். என் வீட்டுக்காரர் ரொம்ப ஈஸியா துவைச்சு காய வச்சு மடிச்சு வச்சிடுறாருங்க.
சூப்பர்மா. ஈக்குவல்.
ஈக்குவல். நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு காலையில இருந்து நைட் வரைக்கும் சமைச்ச 3 வேளை பாத்திரத்தையும் கொண்டு போய் சிங்க்ல போடுவேன்.
ஆமா,
எவ்வளவு ஈஸியா விளக்கி வச்சிடுறாரு தெரியுமா?
ஈக்குவல்.
ஈக்குவல்.
கல்யாணம் இன்னும் 2 வருஷத்துல இவங்க கல்யாணம் மட்டும் தான் பண்ணுவாங்க. 10 மாசம் சுமந்தா ஒரு புள்ள பெற்றுவாரு. ஈக்குவல். ஓ, முடியாது அவரால.
என்ன இப்போ தப்பு? அந்த காலத்துல இருந்துச்சா பொண்டாட்டி நீ வேலை மட்டும் தான் பார்க்கணும், சமைக்க மட்டும் தான் செய்யணும், புள்ள குட்டி பெத்துக்க மட்டும் தான் லாய்க்கு. அந்த காலத்துல நீங்க பண்ண மிகப்பெரிய சாதனை என்ன? 16 புள்ள பெத்து வச்சது.
ஆமா.
ஆளையும் மண்டையும் பாரு நல்லா.
ம், நீ இவரை சொல்லாத, ஏன்னா சுருளு சுருள அவங்க பொண்டாட்டி கூப்பிட்டு ஒட்டரை அடிச்சு இவரு.
சார் நான் உங்களை சொல்லல, இவரையே தூக்கி ஒட்டை அடிக்க போறேன் பாருங்க.
ஆமா ஆமா.
இல்ல ஏதாவது புகழ்ந்திருக்கீங்களா? இந்த மேட்டு எல்லா புருஷனும் சொல்றேங்க இந்த ஊர்ல, தயவு செஞ்சு கேட்டுக்கீங்க.
ஆ
வீட்டை விட்டு வெளியே போகும்போது, காலைல வேலைக்கு போகும்போது அப்படியே மனைவி கேட்டை வந்து சாத்தினதுக்கு அப்புறம் அப்படியே திரும்பி பார்க்காம போயிடாதீங்க.
சரி
உங்களுக்கு தான் பட்டிமன்றம் கிளம்பி வரும்போது பின்னாடி திரும்பி பார்த்து பொண்டாட்டியை புகழணும் 4 வார்த்தை.
சரி, புகழணும்.
ஆமா, அவங்க
யார் பொண்டாட்டியா? இல்ல அவங்க அவங்க பொண்டாட்டியா?
எதிர் வீட்டு பொண்டாட்டியை புகழ்ந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
ம்,
அவங்க உங்க பொண்டாட்டியை திரும்பி பார்த்து புகழணும்.
சரிம்மா.
எப்படி தெரியுமா?
என்ன சொன்னா?
எப்ப